நண்பர்களே, இது வந்து கராம்பு கத்தரிக்காய் என்று சொல்வது. இது அவரை இனத்தைச் சேர்ந்ததால் இதை மூக்குத்தி அவரை என்று சொல்வார் நண்பர்களே. இது வந்து ஒரு செடி, ஒரு கொடி. இது வந்து கொடி, மெல்லிய, மிகவும் மெல்லிய கொடி. இந்த ஆதியத்தை பார்த்தீங்கன்னா இங்கே ஆரம்பிக்குது. பார்த்தீங்கன்னா எவ்வளோ மெல்லிய கொடி, இந்த மெல்லிய கொடியாக இருக்கும். இந்த பூ ஒரு ஊதா நிறம் இல்லை ரெண்டு நிறத்தில் இருக்கும். பூ ஊதா நிறம் இல்லை வெள்ளை நிறம். பார்த்தீங்கன்னா இது வெள்ளை நிறத்தில் வந்திருக்குது. இது ஊதா நிறத்துலையும் வரும். ரெண்டு நிறத்தில் வரக்கூடிய இந்த அதிக விளைச்சலையும் தரக்கூடியது. இதை நான் நடுவை செய்து 2 மாதங்கள் ஆகின்றன. 2 மாதங்களிலே பூ பூத்து காயாக்க தொடங்கிவிட்டன. ஆகவே நண்பர்களே, இதுக்கு அதிக உரம் போட்டால் அதிகமாக காய்க்கும். இது ஆரம்ப காய்க்கும் போது, ஆரம்பத்தில் காய்க்கும் போது குறைந்த அளவில் தான் காய்கள் தரும். அதன் பிறகு அதிக அளவிலான காய்களை தரும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. இது ஒரு நல்ல ஒரு விளைச்சல் தரக்கூடிய, பயன் தரக்கூடிய ஒரு கொடிதான். நல்ல சுவையானது. இது மிகவும் சுவையானது. இந்த மேற்பகுதி வந்து நன்கு பழுத்து விட்டு, நன்கு முத்தி விட்டுச்சுன்னா சாப்பிட முடியாது. அது ஆனால் முத்தினாலும் இந்த பகுதியை சாப்பிட முடியும், தண்டு பகுதியை சாப்பிட முடியும். பிஞ்சாக இருக்கும்போது முழுவாக சாப்பிடலாம். இது பச்சை நிறத்தில் இருக்கும், மெல்லிய பச்சை நிறத்தில் இருக்கும். இப்போது.